ஹலோ மக்களே, welcome to Nivas vlog channel. நேற்று வந்து மதராசி மூவி பார்க்க போனாங்க. மதராசி மூவியில் எப்படிலாம் படம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவகார்த்திகேயன் என்ட்ரிக்காகவும் வந்து அந்த படத்துக்கு ஆவலாக போனேன். சிவகார்த்திகேயன் என்ட்ரினே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவாக ஒரு பாட்டில் வச்சு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இசையமைப்பில் வந்து பாட்டுலாம் சூப்பராக இருந்துச்சு. பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மதிப்பெண் பார்த்தீங்கன்னா பத்துக்கு வந்து ஒம்பது கொடுக்கலாம். ஹீரோயினை பற்றி பேச போகிற பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து சூப்பராக நடிச்சிருந்தாங்க இந்த படத்தில். ஹீரோயின் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, நம்ம சிவகார்த்திகேயன் கொடுத்த மாதிரியே பாட்டிலே ஹீரோயின் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. சும்மா ஃபேஸை மட்டும் லைட்டாக லைட்டாக காமிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அது என்ட்ரி. அதுக்கப்புறம் இதில் வில்லன் கேரக்டர் நடிச்சிருக்க வந்து வித்யுத் ஜாம்வால் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் தான் வில்லன்னு சொல்ல முடியாது, அவர் தான் இந்த படத்தில் ஹீரோ மாதிரி நடிச்சிருந்தாரு. சூப்பராக இருந்துச்சு.
Getting into Tamil Nadu is not easy, Chirag.
மொத்தத்தில் என்னடா கதை அதை பற்றி சொல்கிறான்னு சொல்லி உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குற மாதிரி தெரியுது. அதனால் நான் வந்து சொல்கிறேன். மொத்தத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுவதும் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கும் வில்லனுக்கும் நடக்கிற சண்டை தான். வில்லனுக்கும் போலீஸுக்கும் நடக்கிற சண்டையில் வந்து சிவகார்த்திகேயன் இறக்கி விட்டு சிவகார்த்திகேயன் பண்ணுற மாதிரி ஒரு புது மாதிரி கலகலத்தில் எடுத்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து செம்மையாக நடிப்பு கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் நடிப்பு கொடுத்தது பார்த்தீங்கன்னா மாவீரன் படத்தில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வாய்ஸ் கேட்கும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாரு பாருங்க, அந்த மாதிரி பண்ணுற மாதிரியும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் படத்தையும் இந்த ரெண்டு படத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி தான் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து தோணுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து நடிப்புலாம் பக்காவாக பண்ணியிருக்காரு. ஒரு புது விதமான நடிப்பு வந்து இந்த படத்தில் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு படம் வந்து செம்மன்னு சொல்ல முடியாது. என்னையை பொறுத்த வரைக்கும் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுவதும் பார்த்தீங்கன்னா என் படத்துக்கு என்னையோட மார்க் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு வந்து ஏழு கொடுக்கலாம். சிவகார்த்திகேயன் வந்து வந்து சூசைட் அட்டம் பண்ணது வந்து காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க லவ்வர் வந்து விட்டுட்டு போனது தான் காரணம். ஒரு வழியாக போலீஸ்காரங்க வந்து சிவகார்த்திகேயன் வந்து அந்த ஃபேக்ட்ரி இறக்கி விட்டு சிவகார்த்திகேயன் வந்து சூசைட் அட்டன் பண்ணனால இவங்களை வந்து சிவகார்த்திகேயன் வந்து பயன்படுத்தி அந்த ஃபேக்ட்ரியில் வந்து சாவடிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டாங்க. அது இறக்கி விட்டாங்க. இறக்கி அந்த ஃபேக்ட்ரியில் வந்து சாவர சிவகார்த்திகேயன் நிலைமைக்கு போயிட்டாரு. பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்துட்டா வந்து போலீஸ்காரங்களை போலீஸ்காரங்க வந்து கேட்டோடனே he heroine வந்துட்டா. ஆனால் போலீஸ்காரங்களை என்ன ஒன்றுமே பண்ண முடியாமல் நிலைமையில இருந்தாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் கையில் வந்து ஃபோனும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து வில்லனை சாவடிச்சோடனே வில்லன் செல்லேருந்து வந்து ஃபோன் எடுத்து வந்து பேசினார். போலீஸ் கால் பண்ணி போலீஸ் கால் பண்ணி பேசினோடனே போலீஸ் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து அவனை அங்கேயே சாவடிச்சுட்டு நீ வந்துரு, நீ உயிரோட வந்துரு, உன்னோட வந்து மாலதி வந்து இங்கே வந்துட்டா அப்படின்னு வந்து போலீஸ்காரன் சொன்னோடனே ஹீரோ வந்து உடனே வந்து அவனை சாவடிச்சுட்டு அங்கேயே சாவடிச்சுட்டு வந்து ஹீரோ வந்து வந்துட்டாரு. இதுக்கு போலீஸ்
துண்டு துண்டா வெட்டி சிதைச்சிருவேன்.
முடிஞ்சா தொடுறா.
ஒரு வழியாக வில்லனை சாவடிச்சோன்னே இன்ட்ரோவும் வந்துருச்சு. இன்ட்ரோ வந்து இன்ட்ரோ மிஷின் வந்துருச்சு. இன்ட்ரோவுக்கு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியே போனால் இந்த கேஎஸ் தேட்டர் ஸ்நாக்ஸோட ரேட்டை பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடவே தோணல. நான் அப்படியே வந்து தேட்டர்லேயே உக்காந்துட்டேன். ஹீரோயின் மேலே வந்து கை வைப்பேன்னு சொல்லி சொன்னா வில்லனோட ஃப்ரெண்டு சொன்ன உடனே வில்லனை வந்து வில்லனோட ஃப்ரெண்டை வந்து சாவடிச்சிடுறாரு அந்த இடத்துலயே. சாவடிச்சனால வி- சாவடிச்சிடுறாரு. இது வந்து அந்த கதையோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் திருப்பி உடைச்சிடுறான். வில்ல வந்து தப்பிச்சு வந்து போயிடுறான். அந்த இடத்த அந்த கஸ்டடியிலேருந்து தப்பிச்சு போயிடுறான். கஸ்டடியிலேருந்து தப்பிச்சு போகும்போது வந்து தப்பிச்சு போயிடுறான். தப்பிச்சு போய் ஹார்பரில் போயிடுறான். வில்லனுக்கு வந்து தெரிஞ்சிருது என் ஃப்ரெண்டை சாவடிச்சிட்டான்னு சொல்லி தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே வில்லன் ஃப்ரெண்டு தெரிஞ்ச
சாலா கமாண்டர்.
ஹீரோயினை கூட்டு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூட்டு வந்துடுறான். ஹீரோயினை கூட்டு வந்து சிவகார்த்திகேயனையும் வர வச்சிடறான். சிவகார்த்திகேயன் ஹீரோயினும் வர வச்சிடறான். இது வந்து கிளைமேக்ஸ் சீன் வந்துடுச்சு. இப்போ அந்த கிளைமேக்ஸ் சீனில் நீ என் ஃப்ரெண்டை நீ வந்து சாவ உன்னோட ஆள் மேலே தொட்டனால தான் நீ சாவடிச்ச, நான் திருப்பி தொடுறேன், நீ என்னடா முடிஞ்சா உன்னால பண்ண முடியும். ஹீரோ வந்து ஹீரோ எல்லாம் ஹீரோ அந்த வில்லனை சா கொஞ்ச நேரம் அடிச்சு போட்டு அவன் எதுக்காக இதெல்லாம் எதுக்காக என்னை வந்து லவ்வரை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, அதெல்லாம் வந்து நான் அழிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கன்னு அந்த கன்னெல்லாம் எல்லாத்தையும் வந்து கடலை தூக்கி போடுறாரு. கொன்றான். ஹீரோயினை கொன்றோடனே வில்லனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவகார்த்திகேயன் கோவப்பட்டு வந்து சாவடிச்சிடுறாரு. சாவடிச்சோடனே ஹீரோயின் வந்து செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வில்லன் போய் ஹீரோ வந்து அழுகுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு க பழைய ஒரு
மெடிக்கல் மட்டும்தான் சொல்லுது. ஆனா இங்க நீ மட்டும்தான்டா நார்மல்.
போனா அப்படின்னு சொல்லி வந்து கொண்டு வராங்க. ஆனால் கடைசி வரைக்கும் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லி ஹீரோயின் வந்து உயிரோட பொழைச்சி வந்துடுறாங்க. லவ்வுக்காக எதை வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. படம் வந்து செம்மையா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு வந்து நான் பத்துக்கு ஏழு கொடுத்தேன். செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா நான் பத்துக்கு வந்து ஏழு கொடுக்குறேன். அதே அதே மாதிரி கொடுக்குறேன். என்ன படம் பண்ண படம் ஃபுல்லாக வந்து காமெடியும் இருக்குது, ஃபைட்டும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு புது விதமான நடிப்புல செம்மையா படம் இருக்குது. நீங்க பாருங்க போயிட்டு உங்க தியேட்டர் எல்லாருமே நீங்க பாருங்க. இது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு கண்டென்ட் எடுத்துட்டு வர என்னைய வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பயோவில் கொடுத்துருக்கேன். மறக்காம போயிட்டு இன்ஸ்டாகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்காக வீடியோ போடுறேன். என்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுருங்க. Bye friends.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. ஒரு.